இந்தியாவிலங்க பிரதமராக நீண்ட காலமாக பதவியில் இருந்தவர்கள் அதில் தான் டாப் 5 பேர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னாங்க இந்தியாவில் வந்து பல பேர் சரிங்களா பிரைம் மினிஸ்டர் எல்லாம் வந்திருக்காங்க. அதில் தாங்க நீண்ட நாள் சரிங்களா அதே நாள் இருந்த 5 தலைவர் சரிங்களா பிரதமர் அவரை தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்துங்க 543 மக்களவை இடங்களை கொண்ட இந்தியா நாடாளுமன்றத்தில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதிங்க தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களால் தேர்தல் வந்து நடைபெற்றுள்ளது. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை வந்து நடைபெற்ற முடிவுகள் வந்து வெளியாக போகுது. ஏன்னா இன்றைக்கி தான் எப்படிங்களா லோக்சபா தேர்தலோட ரிசல்ட் இன்னைக்கு தேதிங்க வந்து எத்தனைன்னா ஜூன் 4ஆம் தேதி. இன்றைக்கி தாங்க எப்படின்னா மக்களவை தேர்தல் வந்து ரிசல்ட்னால இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எப்படின்னா நியூஸ்லேருந்து இந்தியா முழுக்க வந்து எப்படின்னா பரவி போய் வந்து கிடக்குது. அதில் தாங்க இந்தியா ஜனநாயகத்தின் மிக அதிகாரம் மிக்க பதவியாக இருப்பது தான் எப்படின்னா பிரதமர் பதவி தான். இந்த நிலையில தான் இதுவரை சுதந்திர இந்தியா வரலாற்றில் நீண்ட காலம் பிரதமர் பதவியில் இருந்தவர் யார் யார், அவர்கள் வந்து எத்தனை காலம் வந்து அந்த பதவியில் இருந்திருக்கான்னு சொல்லிட்டு என்பதை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அதில் தாங்க நம்பர் 1ல யாருன்னா ஜவஹர்லால் நேரு சரிங்களா. நாட்டில் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு இந்த பட்டியலில் வந்து டாப் 1ல வந்து இருக்கிறாப்புல. இவருங்க 1947 தொடங்கி 1964 வரை மொத்தம் சேர்த்து 16 ஆண்டுகள் 286 நாட்கள் பிரதமர் வந்து இருந்திருக்காப்புல. ரெண்டாவதுங்க யாருன்னா இந்திரா காந்தி சரிங்களா. அவங்க வந்து ஜவஹர்லால் நேருவின் மகளான இந்திரா காந்தி அதிக நாட்களாக பிரதமராக இருந்தவர் பட்டியல் வந்து டாப் 2ல வந்து இருக்கிறாங்க. இவருங்க 1966ஆம் ஆண்டு முதல் முதன்முறையாக பிரதமராக பதவியேற்ற இந்திரா காந்தி மொத்தம் வந்து 15 ஆண்டுகள் 356 நாட்கள் பிரதமராக வந்து பதவியில் வந்து இருந்துள்ளனர். நம்பர் 3 யாருன்னா நம்மளோட நரேந்திர மோடி சரிங்களா, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி. குஜராத் மாநிலத்திலுங்க முதல்வராக இருந்த மோடி 2014ஆம் ஆண்டு பாஜக தனது பிரதமர் வேட்பாளராக அறிவித்து வந்து முன்னிருந்துள்ளது. அந்த மக்களவைங்க தேர்தலில் தனிக்கு எப்படின்னா பெருமையுடன் வெற்றி பெறும் பாஜக ஆட்சி அமைக்க நிலையில் 2014ஆம் ஆண்டு டு மே 26ஆம் சரிங்களா தேதி வந்து பிரதமராக வந்து பதவி வந்து ஏற்றுள்ளனர். 2019 தாங்க மீண்டும் வந்து வெற்றி பெற்று மோடி தற்போது ஜூன் 3 வரை வந்து மொத்தம் சேர்த்துங்க 10 ஆண்டுகள் 8 நாட்கள் பிரதமராக வந்து இருந்துள்ளனர். நம்பர் 4ங்க வந்து யாருன்னா மன்மோகன் சிங் சரிங்களா. இவருங்க வந்து 2004ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு ஆட்சியில் பிரைம் மினிஸ்டராக வந்து பதவியேற்று மன்மோகன் சிங் 2009 கூட்டணியில் ஆட்சியிலும் மீண்டும் வந்து பிரதமராக வந்து பொறுப்பேற்று உள்ளனர். இவர் மொத்தங்க 10 ஆண்டுகள் 4 நாட்கள் வந்து பிரதமர் பதவியில் வந்து இருந்துள்ளனர். நம்பர் 5ங்க யாருன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் சரிங்களா. பாஜக மூத்த தலைவரான 1996 வந்து கூட்டணி ஆட்சியில் முதன்முறையாக பிரதமர் பதவி வந்து ஏற்றுள்ளனர். பின்னர் தாங்க 16 நாட்களில் வந்து பெரும்பாலான இல்லாத நாள் பதவியை வந்து ராஜினாமா செய்து உள்ளனர். பின்னர் தாங்க 1988ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சியில் பிரதமான இவர் வந்து முழு ஆட்சியும் வந்து நிறைவு செய்து உள்ளனர். வாஜ்பாயிங்க மொத்தம் வந்து 6 ஆண்டுகள் 64 நாட்கள் வந்து பிரதமர் வந்து இருந்துள்ளனர்.